தேனி மேலப்பேட்டை இந்துநாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழா இன்று நடைபெற்றது. தேனி மேலப்பட்ட இந்துநாடார் உறவின் முறை தலைவர் ராஜ்மோகன், துணைத் தலைவர் கணேசன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல் மற்றும் பொருளாளர் பழனியப்பன் ஆகியோர் முன்னிலை வைத்து விழாவை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக மேஜர் டயான் சார் விருது பெற்ற செல்வி எஸ் கவிதா, ஆசிய தங்கப்பதக்கம் வென்ற இந்திய பெண்கள் கபடி அணியின் முன்னாள் கேப்டன் மற்றும் இந்திய பெண்கள் கபடி அணியின் பயிற்சியாளர் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்று உரைத்தார். கபடி போட்டியில் இந்தியா ஏழு முறை உலகக்கோப்பையை வென்றுள்ளது. எனவே கபடி நமது பாரம்பரியமிக்க விளையாட்டாகும் என்று உரைத்தார். கல்வியே வாழ்க்கையின் ஊன்றுகோல், விழிப்புணர்வோடு செயல்படுங்கள், கஷ்டப்பட்டு அடையும் தோல்வியே வாழ்க்கையின் வெற்றிக்கான முதல் படி என்று கூறினார். வெற்றியும் தோல்வியும் மனிதர்களின் வாழ்வில் இன்றியமையாதது. நமக்கு விளையாட்டுத்துறை கற்றுக் கொடுத்தது உடற்பயிற்சியால் உடலையும் உள்ளத்தையும் பேணுங்கள். இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால் வெற்றி உறுதி. விளையாடுவதன் மூலம் மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் தனது கல்வியில் கவனத்தில் செலுத்த முடியும். விளையாட்டில் சாதனை பெற முயற்சியும் பயிற்சியும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார். தேனி மேலப்பட்ட இந்துநாடார் உறவின் முறை செயலாளர் ராமர் பாண்டியன் அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்து சிறப்பித்தார். கல்லூரியின் முதல்வர் சித்ரா விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றினார். விளையாட்டுத்துறையின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வேதியியல் துறை தலைவர் முனைவர் தேவி மீனாட்சி அவர்கள் விளையாட்டுத்துறைக்கான அறிக்கையை சமர்ப்பித்தார். நமது தேசிய கொடிக்கு மரியாதை அளிக்கும் விதமாக நமது கல்லூரியில் எல்லோரும் மாணவிகள் எட்டு அணிகளாக பிரிந்து கண்களை கவரும் விதமாக பல்வேறு பொருட்களை கொண்ட சீருடை அணிவகுப்பினை நிகழ்த்தி காட்டினர். இத்துடன் நமது பாரம்பரிய வீர விளையாட்டான சிலம்பம் மற்றும் மனதை ஒருமைப்படுத்தும் செயல்திறனை மகிழ்விக்கும் மற்றும் உடலை ஆரோக்கியப்படுத்தும் யோகா ஆகியவை மாணவியர்களால் அரங்கேற்றப்பட்டது. இத்துடன் தேசிய நடனம், பிரமிடு நடனம் மற்றும் பல மனதை கவரும் நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இரண்டாயிரத்தி அறுநூறு கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் கோமதி நன்றியுரையாற்றினார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.
உயர பறந்தது தேசத்தின் தோள்களில் அல்லவா? விளையாட்டில் ஓய்வு பெற்றாலும் எல்லோருடைய இதயங்களிலும் என்றும் ஓடிக்கொண்டுதான் இருப்பீர்கள். தடைகளை தகர்த்தெறிந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளின் பெருமைகளை பறைசாற்றி வருகிறார்கள் என் எஸ் கல்லூரி மாணவியர்கள். நமது உலகை மீட்டெடுக்கும் ஒரு புதிய முயற்சி. மஞ்சப்பையை மறந்தோம், சுற்றுச்சூழலை இறந்தோம், மீண்டும் மஞ்சப்பை எடுத்திடுவோம், இயற்கையை காத்திடுவோம். மஞ்சப்பை இது மனிதனுக்கான பை, மஞ்சப்பை இது மண்ணுக்கான பை, மக்கும் பை உன்னத பை, காலமாகும் பை, கையில் எடுங்கள் மீண்டும் மஞ்சப்பையை என்று பறைசாற்றி வருகிறார்கள் என் எஸ் கல்லூரி மாணவியர்கள். ஜனனத்தில் சாதனை விதையுண்டு, சாதித்து அதை நீ வேரூன்று, இந்திய தேசம் துணை உண்டு, தமிழ்நாடே நீ தலை தோங்கு, வென்று வா வெற்றி கொண்டு வா என்று பதக்கங்களை வாங்கி குவித்திடு. மகுடத்தை தாங்கும் தமிழ் தேசம் பூ.
தூவி வரவேற்கும் இந்திய கொடி இளம் காற்றில் இன்னிசையோடு பறந்திடவே தம் வியர்வை துளிகளை சிந்தி கொடுத்த விளையாட்டு வீரர்களுக்கு மரியாதை செய்யும் மாணவர்களின் அணிவகுப்பு. விவசாயம் காப்போம், விவசாயிகளை காப்போம். மண் மனிதனின் முதல் தோழன், விவசாயி இறைவன் என்னும் முதலாளியின் முதல் ஊழியன். பசுமையான இந்தியாவை பறைசாற்றி விவசாயம் வாழ வேண்டும், விவசாயி வாழ வேண்டும் என்பதை பறைசாற்றி வருகிறார்கள் என் எஸ் கல்லூரி மாணவியர்கள். மஞ்சப்பை இது மாற்றத்திற்கான பை, கையில் அடங்கும் பை, காலகாலமாய் நன்மை பையை மறந்தோம், சுற்றுச்சூழலை இழந்தோம், மீண்டும் மஞ்சப்பை எடுத்திடுவோம், இயற்கையை காத்திடுவோம் என்று பறைசாற்றி வருகிறார்கள். புகை நமக்கு பகை என உணர்வீர், புற்றுநோய்க்கென்றும் முற்றுப்புள்ளி வைப்பீர், புகையிலை பொருட்களை அறவே தவிர்ப்பீர், புது பிறவி எடுத்தாற் போல உணர்வீர் என்று புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை பறைசாற்றி வருகிறார்கள் என் எஸ் கல்லூரி மாணவியர்கள். மரம் மனிதனின் வரம், ஆதி மனிதனின் நீதி தொழில், விழுந்த மனிதன் உழுத தொழில், நீரின்றி அமையாது நிலம், பயிரின்றி அமையாது உயிர். பசுமையான இந்தியாவை பறைசாற்றி வாழ வைப்போம். விவசாயம் வாழ வேண்டும், விவசாயி ஜனனத்தில் சாதனை விதை உண்டு, சாதித்து அதை நீ வேரூன்று, இந்திய தேசம் துணை உண்டு, தமிழ்நாடே நீ தலை தோங்கு, வென்று வா, வெற்றி கொண்டு வா, பதக்கங்கள் வாங்கி குவித்திடு, தமிழுக்கு மகுடம் சூட்டிவிடு, மகுடத்தை தாங்கும் தமிழ் தேசம், பூக்களை துயாட்டு வீரர்களுக்கு மரியாதை செய்யும் என் எஸ் கல்லூரி மாணவியர்களின் அணிவகுப்பு.
ஆர்கனைசிங் கமிட்டி கடைசியா நம்ம யூனிஃபார்மோட வராங்க. கல்லூரியின் ஆர்கனைசிங் கமிட்டி.
பெண் புயல்களே புயலாக அல்லவா இவர்கள் புதுமை புரிந்தார்கள். இவர்கள் ஓடி.
யாருன்னு.